நான் தான் ஃபோன் அட்டன் பண்ணலன்னு தெரியுதுல்ல, எதுக்கு இப்ப மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய் சாரி சக்தி, தயவு செஞ்சு என் மேலே கோவப்படாதீங்க சக்தி. நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க.
என்ன கேட்க சொல்றீங்க? நான் உங்ககிட்ட போட்டோ அனுப்புங்கன்னு தானே கேட்டேன். அதுக்கு எதுக்கு வேற யாரோ ஒருத்தங்களோட போட்டோ அனுப்பி அதுதான் நீங்க என்ன சொல்றீங்க? ஏமாத்தணும்னு முடிவு பண்ணி தானே நீங்க இதெல்லாம் பண்ணீங்க. அப்படி இருக்கும்போது நான் ஏங்க உங்ககிட்ட பேசணும்?
சக்தி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா?
என்ன?
நீங்கள் அன்னைக்கு உங்கள் ஃபோட்டோ எனக்கு ஒன்று அனுப்புனீங்களே, சத்தியம் பண்ணி சொல்லுங்கள், அது உங்கள் ஃபோட்டோவா? அதை பார்க்குறப்போ நீங்கள் தான் அதுன்ற ஃபீலே வரல சக்தி. கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் சொல்கிறேன், அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நீங்கள் கிடையாது.
ஆமா, நான் கிடையாதுதான். ஏன் போட்டோக்கு பதிலா வேற ஒரு பொண்ணோட போட்டோ தான் அனுப்புனேன்.
நான் பண்ணது தப்புனா அப்போ நீங்கள் பண்ணது தப்பு இல்லையா சக்தி?
இங்க பாருங்க, நான் ஒரு பொண்ணு. என்னால எடுத்த உடனே எல்லாம் யாரோ ஒருத்தரை நம்ப முடியாது. நீங்க போட்டோ கேட்டதும் ஈன்னு இழிச்சுக்கிட்டெல்லாம் என்னால போட்டோலாம் அனுப்ப முடியாது. இப்படிதான் சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கணும்னு சொல்லி இந்த சொசைட்டி எனக்கு கத்து கொடுத்துருக்கு. அதனால என் ஃப்ரெண்டோட போட்டோவை அவ பெர்மிஷனோட இதனால எந்த பிரச்சனையும் வராதுன்னு என் மனசுக்கு தோணுனதுக்கு அப்புறம் தான் நான் அதை உங்களுக்கு சென்ட் பண்ணவே செஞ்சேன். ஆனா நீங்க பையன் தானே, நீங்க எதுக்கு போட்டோவை மாத்தி அனுப்பணும்? பையனா இருந்துட்டே நீங்க உங்க போட்டோவை மாத்தி அனுப்பியிருக்கீங்கன்னா அதுல இருந்தே தெரியலையா நீங்க என்ன ஏமாத்த ட்ரை பண்ணிருக்கீங்கன்னு?
ஐயோ சத்தியமா இல்லை சக்தி, நான் உங்களுக்கு விளையாட்டுக்காக தான் என்னோட ஃப்ரெண்டோட ஃபோட்டோ அனுப்புனேன் சக்தி. அதுக்கப்புறம் நானே இது என் ஃபோட்டோ இல்லைன்னு சொல்லி என்னோட ஃபோட்டோ அனுப்பலான்னு தான் இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே எல்லாமே தப்பாக போயிடுச்சு சக்தி. தயவு செஞ்சு என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க சக்தி. உங்களை ஏமாத்தணும்னு நான் இது வரைக்கும் ஒரு செகண்ட் கூட நினச்சதில்லை சக்தி. ஏங்க, நான் உங்களுக்கு உண்மையாக தாங்க இருந்திருக்கேன் சக்தி. ப்ளீஸ் சக்தி, புரிஞ்சுக்கோங்க.
சே, அப்போ உங்க போட்டோவை எனக்கு அனுப்புங்க.
அந்த ஒரே நிமிஷம் இருங்க, நான் அனுப்புகிறேன். ஒரே ஒரே நிமிஷம். ஆ சக்தி, உங்களை சென்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க. என் ஃபோட்டோ பார்த்துட்டீங்களா சக்தி?
இல்லைங்க, இன்னும் டவுன்லோட் ஆகல. டவுன்லோட் ஆனதும் நான் பார்த்துட்டு சொல்றேன். ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க.
ஆ.
சொர்ணாத்த பையனா அரவிந்தா?
சக்தி,
ஹலோ.
என் ஃபோட்டோ பார்த்துட்டீங்களா?
ம், பார்த்துட்டேன்.
இதுதான் சக்தி நான்.
சரி, ஓகே. சரி, இப்போதைக்கு என்னால் எதுவும் பேச முடியாது. நான் ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன். நான் அப்புறம் பேசுறேன்.
ஹலோ சக்தி, ஏ சக்தி, சக்தி, என்னாச்சு? ஃபோட்டோ பார்க்கலன்னு கோவப்பட்டாங்க. இப்போ ஃபோட்டோ பார்த்ததுக்கப்புறமும் எதுவும் சொல்லாமல் கட் பண்ணிட்டு போகிறாங்க. ஏன் அப்படி நடந்துக்கிறாங்க?